ஆதவனின் இளங்கதிர் உயிர் பேராற்றல் அருள்நிலையாய் பரவி நிற்கும் அற்புத அருள்காலை வேளை ஏற்றமது காணும் உயர் பிரபஞ்ச மகாசபையின் அதி உன்னத காலை வேளையாய் எழுந்து நிற்கும் இவ்வேளை ஆசிதனை அச்சபை ஆசானுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. அருட்கதிரவன் இளங்கதிரது பரவி நிற்கும் அருள்வேளை போல் ஆற்றல் கொண்டு நீர்தவநிலையிலிருந்து எழுகின்ற பொழுது வருகின்ற இளங்கதிர் அற்புத ஆற்றல் கொண்ட அக்கதிர் நிலைகள் உலகோர்க்கு நல்நிலையாய் பரவி நிற்கும் வேளைதனில் அப்பரவல் நிலைதனை தன் உணர்தல் நிலையாய் ஏற்றுக்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். சுப ஆற்றல் சிவ ஆற்றல் நல் சற்சங்க பெருவிழா ஆசி ஆற்றல்களை உணர்ந்து நிற்போர்களது நிலைகள் சுபிட்சம் கொள்கின்றது என்னும் நிலை உயர்ந்து நிற்கும் இவ்வேளைதனில் ஆசிகள் அருள்நிலையாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனிலிருந்து வழங்கி மகிழ்கின்ற கணங்களெல்லாம் நல்நிலையாய் பிரபஞ்ச மகாசபையில் உரைத்த அக்கணமே தவம் கொண்டு தவம் கண்டு ஆசிகளை சூட்சமமாய் உரைத்த வண்ணம் அமர்கின்றன என்றுரைக்கின்றோம் அவ்வை. அருள் சஷ்டி பெருவிழா கடந்து நிலை கொண்டு உயர்நிலை பூஜை முறைகள் காண்கின்ற அற்புத வேலைகள் நடந்தேறுகின்றன, நற்பயண நிகழ்வுகள் வளர்ந்தேறுகின்றன என்ற அவ்வை உரைத்து ஆசிகளை நல்நிலை ஆசியாய் நாள் துவக்க நல் நித்திய ஆசியாய் சித்தனுக்கும் சீடர்களுக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அவ்வை.